அது நீங்க கேட்ட முக்கியமான கேள்வி, இதே மாதிரியாக கோடிக்கணக்கான ரூபாய் ஒரு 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 வீட்டுல இந்த மாதிரி கைப்பற்றப்பட்டால், எரிவதாக எரிந்த நிலையில் இருப்பது தெரிந்தால், ஒரு மந்திரியோ அல்லது வேற அதிகாரியோ இருந்தால் அவர்கள் பேரில் இந்நேரம் வந்து குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் சிறையில் இருப்பார். ஆனால் இங்கே உயர் நீதிமன்ற நீதிபதினா குற்ற வழக்கு பதிவு செய்யறதுக்கு முடியாது அப்படின்னு சட்டம் அப்படின்றது. அதுக்கு ஒரு கார், அது எதுக்காகன்னா அரசு வந்து பழி வாங்கக்கூடாதுன்றதுக்காக அப்படி ஒரு பாதுகாப்பு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி வழக்குகள்ல அதை அதை அந்த நீதிபதி சொல்றதை ஒத்துக்க முடியாது. அதுக்கு தலைமை நீதிபதியோட அனுமதியுடன் குற்றச்சாட்டு பதிவு செய்யலாம்.
இல்ல, இப்ப அந்த நடைமுறை அப்படிங்கிறது என்னவாக இருக்கு சார்? எஃப்ஐஆர் இவங்களா சுயமா காவல்துறை போட முடியாது. அப்ப என்ன நடைமுறை?
அவங்கதான் புலனாய்வு செய்யறதுக்கு வந்து தலைமை நீதிபதியினுடைய அனுமதி இல்லாமல் போட முடியாது அப்படின்றது உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று என்று நினைக்கிறேன். அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, வீராசாமி அவர்களுடைய தீர்ப்பு, வீரா தலைமை நீதிபதி வீரா வீராசாமி சென்னையில பணியாற்றியவர்.
வழக்கு.
அவருடைய வழக்கிலே கரப்ஷன் சார்ஜஸ் அவர் பேர்ல இருக்கு, ஊழல் குற்றச்சாட்டு. அப்போ அவர் கே சொல்றாரு, இல்ல இல்ல பப்ளிக் சர்வெண்ட்ஸை வந்து உங்களுக்கு தெரியும், இப்ப அரசு ஊழியராக இருந்தால் கவர்னரோட சாங்ஷன் வேணும். இங்க ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் நீங்க பண்ணணும்னு வச்சீங்க சார், இங்க நீங்க அதுக்கு இங்க கவர்னருடைய சாங்ஷன், அரசாங்கத்துடைய சாங்ஷன், கவர்னரோட சாங்ஷன் தேவை. அதே மாதிரி அங்க வந்து இதுக்கு இதுக்கு வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியா இருந்தா தலைமை நீதிபதியுடைய அனுமதி இல்லாமல் எஃப்ஐஆர் பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு, புலன் விசாரணை செய்யக்கூடாது அப்படின்ட்டு இப்ப இருக்கு. அதை பயன் அதை வந்து உடனே தலைமை நீதிபதி புலன் விசாரணை செய்வதற்கு காவல்துறையை அனுமதிச்சு இதுல குற்றம் சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கப்படணும்னு என்னுடைய கோரிக்கை. நான் என்ன நான் வந்து அப்பதான் நீதிமன்ற நீதிமன்றத்தின் மேல மக்களுக்கு நம்பிக்கை வரும்.